Hello guys, welcome back to our channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் மயோனைஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி வீட்லேயே ஈஸியாக ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. மயோனைஸ் செய்கிறதுக்கு 2 முட்டை எடுத்துக்கோங்க. இந்த 2 முட்டையிலே வந்து நமக்கு நிறைய மயோனைஸ் கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து உடச்சி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 மிளகு சேர்த்துக்கோங்க. 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்க மூணுத்தையும் வந்து ஒரு 3 செகண்ட் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட வந்து ஒரு அரை லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். வினிகர் இருந்தால் வினிகர் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. 200 ml வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம 3 வாட்டியாக மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வாட்டி நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு அரைக்கும் போதோ 8லேருந்து 10 வாட்டி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது வாட்டி எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி பல்ஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு அந்த திக்னஸ் வந்து கிடைக்கும். இப்போ செகண்ட் டைம் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ வாங்க மறுபடியும் 8லேருந்து 10 வாட்டி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ திக்காக நமக்கு மயோனைஸ் கிடச்சிருக்குன்னு. இப்போ இன்னொரு வாட்டி வந்து நம்ம தேர்ட் டைமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 8லேருந்து 10 வாட்டி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இருக்க எல்லா எண்ணெயும் சேர்த்துருங்க. இப்போ வந்து 8லேருந்து 10 வாட்டி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மயோனைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஹோட்டல் ஸ்டைலில் வந்து இருக்கும் இது. நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.